கறிமிளகாய், தக்காளி பழம், உருளைக்கிழங்கு, கத்தரிக்காய் போட்ட குழம்பு இப்போ ரெடி ஆயிருச்சு. தேவையான அளவு தூள், தேங்காய் பால், தேங்காய் பால், கிழங்கு பூசணிக்காயை தண்ணி விட்டு அவிய விடும்.
Thanushan View YouTube சேனலை பாருங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் அவங்களுடைய வீடியோஸை பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் அச்சுவேலி தனுசன். என யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால், யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் வந்து அச்சுவேலி பிரதேசத்தில் இருக்கிற எங்களோட வீட்டாக நிற்கிறோம். இன்றைக்கு ஆடி அமாவாசை விரதம். பாரம்பரிய முறைப்படி மண் சட்டி வானிலை சமைச்சு சாப்பிட போகிறோம். அந்த காலியை தான் உங்களுக்கு வழங்க உள்ளேன். வேற உங்கள் காலனிக்குள் செல்லலாம்.
இன்றைக்கு ஆடி அமாவாசை விரதம். அதனால இன்றைக்கு விரதத்துக்கு வீட்டுல சமைச்சு படைக்க போறோம். அதுக்கு கீரை வெள்ளை கீரை ஒரு மசியல் உண்டு, மரவள்ளி கிழங்கு பூசணிக்காய் வெள்ளைக்கறி, கேரட் சம்பல், பைத்தங்காயும் பிலாக்கொட்டையும் பிரட்டல் கறி, காத்தோட்டிக்காய் பொரியல், மற்றது உருளைக்கிழங்கு கத்தரிக்காய் கறி மிளகாய் தக்காளி பழம் போட்ட குழம்பு, வேற பாவக்காய் ஒரு சின்ன பிரட்டல், பருப்பு கறி. பிலாக்கொட்டை, ஓ பிலாக்கொட்டை, பிலாக்கொட்டை, காத்தோட்டிக்காய், கிழங்கு பூசணிக்காய், பாவக்காய், பைத்தங்காய், பிலாக்கொட்டை, உருளைக்கிழங்கு, கறிமிளகா, தக்காளி பழம், கீரை, தக்காளி பழம், வெங்காயம், காத்தோட்டிக்காய், வெள்ளைப்பூடு, பச்சை மிளகா. வெங்காயம், உள்ளிப்பல்லு. பாவக்காய்க்கும் பைத்தங்காய்க்கும் இளநீ வேணும், அதால் இளநீ எடுத்து இழுத்து வச்சு திருவுங்க. ஆ திருவுங்க. கீரை அவிஞ்சிட்டு இனி தேங்காய் பூவும் தேவையான அளவு உப்பும் போட்டால் சரி. போட்டு மசிக்கணும். கீரை அவிஞ்சிருச்சு, இனி தேசி புளி விட்டா சரி. கிழங்கு பூசணிக்காயை தண்ணி விட்டு அவிய விடும். வந்துட்டு பருப்பு அவிஞ்சிருச்சு, இனி பருப்பை எண்ணெய் விட்டு தாளிப்போம். கடுகு, கொஞ்சம் சின்ன சீரகம், கொஞ்சம் பெருஞ்சீரகம், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, வெங்காயம், தேங்காய் பால் தேங்காய் பால் தேவையான அளவு உப்பு, பிலாக்கொட்டை இளநீ விட்டு அவிய விடணும். வெங்காயம், கருவேப்பிலை, உள்ளிப்பல்லு, பச்சை மிளகா. இளநீல புளி போட்டு கரைக்கிறோம் பாவக்காய்க்கு. ம் கிழங்கு பூசணிக்காய் அவிஞ்சிருச்சு, இப்போ இறக்கி எடுப்போம். பைத்தங்காய் பிலாக்கொட்டை அவிஞ்சிருச்சு. அப்போ தேவையான அளவு தூள் போட்டு பிரட்டி பால் விட்டு எடுக்க போகிறோம். தேங்காய் பால் தேவையான அளவு தேங்காய் பால், தேவையான அளவு உப்பு, ம் பாவக்காய் அவிஞ்சிருச்சு. இளநீல இளநீல கரைச்ச புளியில பாவக்காய் நல்லா அவிஞ்சிருச்சு. இப்போ மிளகாய் தூளை போட்டு பால் விட்டு பிரட்டி எடுப்போம்.
தேவையான அளவு உப்பு. பைத்தங்காய் பிலாக்கொட்டை ரெடி ஆயிருச்சு. இப்போ இதை இறக்கிடுவோம். பாவக்காய் நல்லா அவிஞ்சிருச்சு, பிரண்டுட்டு இனி பாவக்காய் இறக்க சரி. கறிமிளகா, உருளைக்கிழங்கு, தக்காளி பழம் போட்ட குழம்பு. எண்ணெய் விட்டுட்டு ம் உள்ளி பல்லு பச்சை மிளகாயும் போட்டுட்டு வெங்காயம் போட்டுட்டு கருவேப்பிலை, கறிமிளகாய், கத்தரிக்காய், உருளைக்கிழங்கு கொஞ்சம் உப்பு போட்டு வேகுறதுக்கு. எண்ணெய் குழம்புக்கு இப்போ தக்காளி பழம் சேர்த்துட்டோம். கொதிச்சிருச்சு, அப்பளத்தை போடுவோம் பொரிக்கிறதுக்கு. இப்போ கழுவி வச்ச பிலாக்கொட்டை பொரிக்கிறதுக்கு போடுவோம். கறிமிளகாய், தக்காளி பழம், உருளைக்கிழங்கு, கத்தரிக்காய் குழம்புக்கு இப்போ தேவையான அளவு தூள். இப்போ தேவையான அளவு பால் விட்டுக்குவோம்.
தேவையான அளவு உப்பு சேர்த்துப்போம். மூடி போட்டு மூடிடுவோம். ம் பிலாக்கொட்டை பொரிஞ்சிட்டு இப்போ எடுத்துருவோம். உப்புல ஊற வச்ச காத்தோட்டிக்காய் பொரிக்கிறதுக்கு போட்டாச்சு. காத்தோட்டிக்காய் பொரிஞ்சிட்டு உப்புல ஊற விட்டா காத்தோட்டிக்காய். இப்போ பாயாசம் காய்ச்ச போகிறோம். பானை வச்சிருக்கு, தேங்காய் பால் ஊற்றி கொள்வோம். தேங்காய் பால்லையே சவ்வரிசியை வேக விடுறது. சவ்வரிசி தேங்காய் பாலுக்குள்ள போடுவோம். இப்போ சவ்வரிசியோட சேர்ந்து கச்சானும் கஜுவும் வேகிறதுக்கு போட்டுக்கொள்வோம். பாயாசத்துக்கு எல்லாம் ரெடி ஆயிட்டு இப்போ சீனி போட்டுக்கொள்வோம். நுணுக்குன ஏலக்காய், கறிமிளகாய், தக்காளி பழம், உருளைக்கிழங்கு, கத்தரிக்காய் போட்ட குழம்பு இப்போ ரெடி ஆயிருச்சு. இப்போ அதை இறக்கிடுவோம். சோறு, கேரட் சம்பல், பிலாக்கொட்டை பைத்தங்காய் பிரட்டல் கறி, பாவக்காய் பிரட்டல் கறி, கீரை மசியல், பருப்பு கறி, கிழங்கு பூசணிக்காய், உருளைக்கிழங்கு, தக்காளி பழம், கறிமிளகாய், கத்தரிக்காய் போட்ட குழம்பு. காத்தோட்டிக்காய்.
சமையல்லாம் முடிஞ்சது, சாப்பிட போகிறோம்.
ம் சாப்பாடு எப்படி இருக்கு? நீங்கள் சாப்பிட்டு பார்த்து சொல்லணும். இந்த உப்பு கூட பார்க்கல.
நல்லா இருக்கும், எல்லா கறியுமே நல்லா இருக்குது. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காத்தோட்டிக்காய் பொரியல் கொஞ்சம் கசப்பு தான், நல்லா நல்லா இருக்குது. சாப்பிடும்.
ம்
எல்லோரும் Thanushan View YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you.